அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்துக் கொண்டிருக்கும்போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார்? என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடமிருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள், விண்ணகத்திலிருந்து வந்தது என்போம் ஆனால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்போம் ஆனால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம் எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூறமாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசுவின் அதிகாரத்தை கேள்வி கேட்ட தலைமை குருக்களும் மூப்பர்களும் தங்கள் சொந்த அச்சத்தினாலும் மக்களின் கருத்தினாலும் வழிநடத்தப்பட்டனர். அவர்கள் உண்மையை தேடவில்லை, மாறாக தங்கள் நிலையை பாதுகாக்க முயன்றனர். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதன் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கிறோம்? மனிதர்களின் அங்கீகாரத்திற்காகவா அல்லது இறைவனின் உண்மைக்காகவா? நம்முடைய உள்மனதில் உள்ள நேர்மையின்மை அல்லது அச்சம் இறைவனின் அழைப்புக்கு நாம் பதிலளிப்பதை தடுக்கிறதா? இந்த தியானத்தில் நமது செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் உண்மையான ஆதாரம் எது என்பதை சிந்திப்போம். அது விண்ணகத்திலிருந்து வருகிறதா அல்லது மனிதரின் எதிர்பார்ப்புகளிலிருந்து வருகிறதா? இறைவா, உமது ஞானத்தையும் தைரியத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இதனால் நாங்கள் உமது அதிகாரத்தின் கீழ் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ முடியும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.